Hello friend hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டான மைசூர் போண்டா பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்குவோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கோம், அதையும் இதோட சேர்த்து விட்டுடுவோம். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தயிர்லேயே நல்லா பிசைஞ்சு விட்டுடுவோம். தண்ணி எதுவுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தோம்னா அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தயிராக பார்த்து விட்டுட்டோம்னா கொஞ்சம் உப்பும் நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த தயிர்லேயே நமக்கு வந்து ரவை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் முடிய நமக்கு ஊறணும். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த போண்டாக்கு நான் என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நல்ல பெரிய வெங்காயமாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயும் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துட்டு அதை தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி போடும்போது நமக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் இஞ்சி மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட பாதி கேரட்டை எடுத்துட்டு தோல் சீவிட்டு அதை வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மைதா வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் வந்து எல்லாமே அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கப்பால் தான் நான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நல்ல மைதாவை நான் வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ரவையும் தயிரும் பிசைஞ்சு வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல நமக்கு தயிர் எல்லாத்தையுமே நமக்கு வந்து நல்லா எடுத்துட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதாவை சேர்த்துக்குவோம். இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிறது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, அதுக்கப்புறமா நம்ம துருவின கேரட், பொடிசாக கட் பண்ணின கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து இதை பிசைஞ்சிக்க போகிறோம். இது கூடவே காரத்துக்காக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்தோம். இந்த காரப்பொடியும் போட்டால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டே ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு போண்டா மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ இந்த மாவை வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நான் நல்லா ஒரு பத்து நிமிஷமாக நல்லா அடித்து பிசைஞ்சு இந்த அளவுக்கு நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். அது எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன போண்டாவாக நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா பெருசாக நமக்கு உப்பி வரும். அதனால எவ்வளோ சின்னதாக போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சின்னதாகவே நம்ம போட்டுக்கலாம். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பபிள்ஸ் வந்துருச்சு. ஒரு பக்கம் நமக்கு நல்ல செவந்து வந்துருச்சு. நம்ம அப்படியே திருப்பி போட்டுடுவோம். அப்படியே பொறுமையாக நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். மறுபக்கமும் நமக்கு நல்லா செவந்து வரட்டும். நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சுன்னா பபிள்ஸும் கொஞ்சம் அடங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நம்ம இந்த வடையை நல்லா வடிய வச்சு எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் நான் அந்த வடையை போட்டிருக்கேன். எண்ணெயெல்லாம் நமக்கு வடிஞ்சு எண்ணெய் இல்லாத மைசூர் போண்டா நமக்கு கிடச்சிரும். நம்ம அடுத்ததும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக ரொம்ப அதிகமாக போடாமல், நம்ம அதிகமாக ஒன்னோட ஒன்று ஒட்டி போட்டோம்னா நமக்கு வந்து சைஸ் பெருசாக இருக்காது, சின்னதாகவே தான் இருக்கும். அதனால நம்ம வந்து அதிகமாக போடாமல் குறைவான அளவில் நம்ம போட்டோம்னா நல்ல நமக்கு வந்து நல்லா புசு புசுன்னு வரும். நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் தான் நான் போட போகிறேன். அப்போ தான் நல்லா பெருசு பெருசாக நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு அடுத்ததும் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய இன்ஸ்டன்ட் மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காஃபி டீ காஃபி டீயோட சாப்பிட்றதுக்கு இது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மைசூர் போண்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து துருவின கேரட்டும் சேர்த்துருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.